வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார். நம்முடைய வழியை ஆண்டவருக்கு பிரியமா மாற்றிடணும். சத்துருவே இல்லாம ஆண்டவர் பண்ணிடுவார். சத்துருவே இருக்க மாட்டான், ஓடி ஒளிவான், ஓடி ஒளிஞ்சிடுவான் சத்துரு. தேடினாலும் காண மாட்டான். அல்லேலூயா. தேடினாலும் என்ன பண்ண முடியாது, பார்க்கவே முடியாது. அப்படி பயந்து ஓடுவான் சத்துரு. அந்த அளவுக்கு ஆண்டவர் நமக்கு அற்புதம் செய்வார். ஒன்றும் இல்லை, விசுவாசம்தான். கிரியையில் காட்டு. நான் ரட்சிக்கப்பட்டேன் என்பதை வெளிப்படுத்து, கிரியையில் காட்டு. உன் விசுவாசத்தை எப்படி காட்டு? கிரியையில் காட்டு. பழைசெல்லாம் ஒழிஞ்சு போகணும். கர்த்தருடைய வசனத்தை கை கொள்ளணும். கர்த்தருடைய வசனத்தை என்ன பண்ணணும்? நம்ம கை கொள்ளணும். கர்த்தருக்கு பிரியமானவர்களே. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
வெளிப்படுத்தின விசேஷம் 22:12 சொல்லுது, கர்த்தர் பிரியமானவர்களே, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைக்கு தக்க பலன் என்னோடு கூட வருகிறது. நம்ம என்ன கிரியையில் இருக்கிறோமோ அந்த பலனை தான் கொண்டு வருவார். துர்க்கிரியையில் நாம் இருந்தோம்னா துர்க்கிரியைக்கு உண்டான பலன் தான் கொண்டு வருவார். பாவத்தின் சம்பளம் மரணம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படி போயிடும். நாம் அப்படி இல்லை, நித்திய ஜீவனுக்குள்ள போகணும். நம்ம எங்க போகணும்? நித்திய ஜீவனுக்குள்ள போகணும். விசுவாசத்துல நிற்கணும். அவர் இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார். அவர் என்னை காண்கின்ற தெய்வம், என்னை பார்த்து கொண்டு இருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
அதை எப்படி காட்டணும்?
ஆமென்.
ஜெபத்துல நல்லா ஜெபிக்கும் போது ஆண்டவருடைய பிரசன்னம் நமக்குள்ள வரும். ஜெப ஐக்கியத்தில் அவரோடு கூட போகணும்.
ஆமென்.
ஆண்டவர்கிட்ட எப்போது ஜெபத்தில் இருக்கணும், அவரோடு கூட பேசணும். அவர் நம்மோடு கூட பேசுவார்.
ஆமென்.
எனக்கு உள்ள இருக்கிறது என்ன என்ன அசுசியோ ஆண்டவர் எடுத்து போட்டுருவார், எடுத்து போட்டுருவார். தேவையில்லாததெல்லாம் என்னை விட்டு நீக்கி போடுவார். தேவையானதை மாத்திரம் எனக்குள்ள வைப்பார். கர்த்தர் என் ஜெபத்தை கேட்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
விசுவாசம் கிரியையில காட்டணும். விசுவாசத்தை எப்படி காட்டணும்? கிரியையில காட்டணும். நான் விசுவாசித்து வந்துட்டேன், இப்ப நான் என்ன செய்யணும்? மாறணும்.
ஆமென்.
என்ன செய்யணும்? மாற்றத்துக்குள்ள வரணும். அல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.
அல்லேலூயா.